அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல வரும் கார்த்திகை மாதத்தில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வரும் சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மிகப்பெரிய மாற்றமாக என்ன நினைக்கிறீங்க, அதற்கான நேரம் வந்துருச்சா இல்லையா, இல்லை எவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் நீடிக்குமா, அதிலிருந்து விடுபடுவதற்கு ஏதேனும் வழி இருக்கா அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவில் உங்களுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். கன்னி ராசி கன்னி ராசி அப்படின்னு சொன்னால் கன்னி ராசியில உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதமும், அஸ்தம் நட்சத்திரமும், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட நட்சத்திரமும், இந்த மூன்று நட்சத்திரங்களும் அடங்கிய ஒரு ராசி கன்னி ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவங்களுக்கு குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இளகிய மனம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட சின்ன சின்ன விஷயம் கூட ஒரு சில சமயங்கள்ல ரொம்பவும் பெருசா எடுத்துட்டு அதை போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு எவ்வளவு தாராளமானது அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கிட்டையுமே ஒரே மாதிரியான அன்பை வெளிக்காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இருந்த போதிலும் இவங்க இவங்களுக்கு அடிக்கடி நிறைய சமயங்களில் கோபம் வருங்க. இந்த முன் கோபத்தால் இவங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை இழந்திருப்பாங்க. ஒரு சிலர் இவங்களுக்கு பிடிச்சவங்க கிட்டேயே இந்த முன் கோபத்தால் விலகி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே அமைஞ்சிருக்கும். பழைய பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா திகழ்வாங்க. ஒரு காரியத்தை எடுத்தா அந்த காரியத்தை சீரும் சிறப்புமா செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. இவங்க கிட்ட மனப்பாங்கு அதிகமாக இருக்கும். இவங்க வந்துட்டு சுற்றி இருக்கிற அனைவரையுமே அவங்க அடுத்து என்ன சொல்ல வராங்க, என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே முன்கூட்டியே கணிக்கும் திறமை இவங்க கிட்ட இயல்பாகவே இருக்கும். அன்பு ஏற்பட தொடங்கும் வேளையில் அதற்கான முன்னேற்றத்திற்காக மேலும் மேலும் முயற்சி எடுக்கக்கூடியவங்களாகவும் உடல் நலத்தை படிப்படியாக கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க அறிவை வளர்த்து கொள்ள அதிக ஆர்வம் உடையவங்களாகவும் இவங்களோட வயசுக்கும் திறமைக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏதாவது ஒரு புது புது விஷயத்தை கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் ஆர்வமாக திகழ்வாங்க இந்த கன்னி ராசியை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க யாருக்கிட்டேயுமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க, அடிமையாகவும் இருக்க மாட்டாங்க. இது இவங்களோட வாழ்க்கையில கூடவே கூடாது அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டு விளங்கக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த கன்னி ராசியை சேர்ந்தவங்க. இவ்வளவு சிறப்பான குணங்கள் கொண்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு உத்திரம், அஸ்தம், நட்ச சித்திரை இந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் கார்த்திகை மாதத்தின் கிரக நிலைகள் மாற்றங்கள் மூலம் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, உங்களோட ஜென்ம ராசிக்குள்ள சூரிய பகவான் இணைந்து இருக்கிறதுனால நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தாமதங்கள், காரிய தடைகள் அனைத்தும் விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு பகவானால உங்களோட நண்பர்களின் சுயரூபம் உங்களுக்கு தெரியும். இதுவரைக்கும் நீங்கள் கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருந்த ஒரு சிலர் உங்களுக்கு எதிராக வேலை செய்வாங்க. அதோட உண்மை எல்லாமே தெரியுங்க. கூட்டு தொழிலில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுறதுங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நல்லது. உங்களோட வாழ்க்கை துணையை அனுசரித்து போங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை நீடிக்கும். இதுவரைக்கும் இருந்த மனக்குழப்பங்களும் மனச்சஞ்சலங்களும் தீரும். நீங்கள் குழந்தைகளிடமே அன்பாக பேசுங்க. ஒரு சில சமயத்தில் தொழில் விஷயமா இருக்கிற கோபங்களை வீடுகளில் யாரிடமும் காட்டாதீங்க. வீட்டில் இருக்கிற நிம்மதி குலைவதற்கான வாய்ப்பு ஏற்படுறதுங்கிறதுனால வீட்டில் நீங்கள் எல்லோருக்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. குரு பகவானோட பார்வை உங்கள் ராசியில் இருக்கிறதுனால எந்த விதமான சங்கடங்கள் உங்களுக்கு வந்தாலுமே அது வந்த வழி தெரியாமல் போயிடும். அதனால ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அதை எப்படி எளிய வகையில் தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத மட்டும் உங்களோட முழு கவனத்தையும் செலுத்துங்க. அதை எப்படி பெரிதாக்கலாம் அதையே திரும்ப திரும்ப யோசிச்சு மன சங்கடத்துக்கு ஆளாகாமல் இருப்பதற்கு நீங்கள் இறை வழிபாடு மேற்கொள்றது ரொம்பவும் நல்ல பலனை தரும். உங்களுக்கு செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே உயர்ந்து காணப்படும். உங்களோட குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். சண்டை சச்சரவுகள் நீங்கும். ஒருவருக்கொருவரை புரிந்து கொண்டு நடப்பீங்க. குடும்பத்தில் இது வரைக்கும் யாராவது உங்ககிட்ட சண்டை போட்டு பேசாமல் இருந்தால் கூட அவங்கள தானாக அவங்கள தேடி வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் அமையும். தம்பதிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் உண்டாகும். மேலும் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே அமையும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரித்து காணப்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். தடைபட்டுட்டு வந்த வேலை கூட ஒவ்வொன்றா கூடிய விரைவில் முடியுங்க. புதிய நண்பர்கள்கிட்டையுமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய தொழில் ரகசியங்களை யாருக்காகவும் எதற்காகவும் மற்றவங்க கிட்ட சொல்லாமல் இருக்கிறது நல்லது. மாதம் முழுவதுமே உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிச்சு வர்றதுனால வருமானம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இது வரைக்கும் இருந்ததை விட கொஞ்சம் சிறப்பாகவே வருமானம் இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறையாக இருக்கணுங்க. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். மன மகிழ்ச்சி அடையும் வாய்ப்பும் இருக்கு. வந்த பிரச்சனை வந்த வழித்தடம் தெரியாமல் காணாமல் போயிடும். உங்களது மனதின் நல்ல மனதிற்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடை கஷ்டங்கள் விலக இந்த கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நன்மை அதிகரித்து காணப்படும். மேலும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனினது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்ச விஷயத்தை சாதிச்சு கொள்ளும் திறமை கொண்ட இவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, குரு பகவானோட பார்வை உங்களோட வாழ்க்கையில் இருந்த சங்கடத்தை அனைத்துமே காணாமல் போக செய்யும். இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நல்ல காலம் இந்த மாதம்னே சொல்லலாம். பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களும் உங்களை விட்டு ஓடும் ஒரு சிறப்பான மாதம் தாங்க இந்த கார்த்திகை மாதம்.
ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா, குரு பகவானோட பார்வை உங்களோட வாழ்க்கையில் இருந்த அனைத்து சங்கடங்களையுமே காணாமல் போக செய்யும். திறமை அப்படிங்கிறது இப்பொழுது வெளிப்பட்டு காணப்படும். உங்களது திறமையை கண்டு அனைவரும் ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட ஒவ்வொரு செயலுமே வெளிப்பட்டு காணப்படும். உங்களோட திறமை அப்படிங்கிறது நீங்களே யோசிச்சு பார்ப்பீங்க, நாமளாம் இந்த வேலையை செஞ்சோம் அப்படி, அந்த அளவுக்கு இருக்குங்க உங்களோட ஒவ்வொரு வேலையுமே. உங்களை அலட்சியம் செஞ்சவங்க கூட உங்களை திரும்பி பார்த்து ஆச்சரியப்படும் வகையில தான் ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு சாதகமான பலனை அளித்தரும். செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே உயர்ந்து காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் கூட விலகிடுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் ஒரு உன்னத மாதம் இந்த மாதம். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக முயற்சி செஞ்சு வந்தவங்க குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தை மேற்கொள்றதன் மூலம் கூடிய விரைவில் நல்ல தகவல் வந்து சேரும். இந்த கார்த்திகை அவ்வளவு அற்புதமான மாதம்ங்க. இந்த கார்த்திகை மாதத்துல வரும் ஒவ்வொரு புண்ணிய தினத்திலையுமே நீங்க விரதம் விரதத்தை க சரியாக கடைபிடிப்பதன் மூலம் நீங்க நினைக்கிற நல்ல காரியங்கள் கூடிய விரைவில் உங்களை வந்தடையும். குலதெய்வ வழிபாடு முதன்மையானது. சகோதர வழியில் இருந்த பிரச்சனை தீரும். ராசிநாதன் புதன் மாதம் முழுவதுமே சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால புதிய இடம் வாங்குறது, புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். கேட்ட இடத்திலிருந்து பணம் பெறுவதற்கு கொஞ்சம் தாமதமாகுங்க. வேலை பற்றிய சிந்தனை எப்பொழுதுமே உங்களுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு உந்து சக்தியாக உங்களுக்கு சூரிய பகவான் இருந்து உங்களது செயல்களை எல்லாம் திறம்பட செய்வதற்கு உறுதுணையாக இருப்பார். ஓய்வு உறக்கம் இல்லாமல் கூட நீங்கள் உங்களது முன்னேற்றத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்லலாம்னா முயற்சியை ஒவ்வொரு முயற்சியுமே மேற்கொண்டு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் தான் இந்த மாதம். ஒரு சிலருக்கு எல்லாமே பண வரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். விவசாயிகள், தொழிலாளர்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ஒரு அற்புதமான மாதம். உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீரும். மேலும் உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மன உறுதியோடு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் ஒரு யோகமான மாதம்னே சொல்லலாம். வெளியூர் பயணம் லாபம் தரும் வகையில் அமையும். மற்றவங்களால நீங்கள் பாராட்டப்படக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் உங்களது திறமையை கண்டு கண்டுக்காம போனவங்க கூட உங்களது திறமையை கண்டு வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு வந்து சேரும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக கிரகத்தின் சஞ்சாரம் இருக்கிறதுனால வருமானம் உயர்ந்து காணப்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த நெருக்கடிகள் விலகும். பண விவகாரத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். புதிய முதலீடு செய்வதா இருந்தா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு செய்யுங்க. குரு பகவானின் பார்வை உங்களின் தடைகளை தவிடுபொடியாக்கும். இதனால் உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். புதிய சொத்து வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இந்த மாதம் நிறைவேறும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தடைபட்டிருந்த வேலைகள் கூட கூடிய விரைவில் விறுவிறுப்பாக நடந்து முடியும். பிரிந்து போன உறவினர்கள் உங்களை தேடி வந்து அவங்களா பேசக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். புதிய நட்புகள் கூட நீங்கள் எப்பவுமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். வழக்கமான வேலைகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் வகையில் அமையும். மேலும் இந்த கன்னி ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமா நீங்கள் வியாழக்கிழமையில வீரபத்திரரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கை வளமானது மாறும். மேலும் உங்களுக்கு வீரபத்திரர் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல வீரபத்திரருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. வீரபத்திரர் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.